வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எம்எஸ் குளோபல் இந்தியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரைனி ரோலுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,500 ரூபா முதல் அதிகபட்சமாக 20,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நம்ம 1 ஹவர் ஓட்டி பார்க்குறோம் அப்படின்னா 131 ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படுது. இதை தவிர்த்து நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தில் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேற என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தங்குமிடம் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பி கோயில், காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம், குரோம்பேட், தாம்பரம் மற்றும் படப்பை போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலேருந்தே இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.